ஒரு அ குடும்ப தம்பதியர்கள் வராங்க. அவங்க குழந்தையும் கூட்டிட்டு வராங்க. சாமி கிட்ட வந்து ரொம்ப சின்ன குழந்தை. சாமி கிட்ட வந்து அந்த குழந்தை ரொம்ப தவழ்ந்து வர குழந்தை. குழந்தை அந்த மேல ஏறி விளையாடி அந்த மாரி சில இதெல்லாம் பண்ணுது. இது சுவாமி எப்படி அணுகுவார்? விளையாடட்டும்னு சந்தோஷமா கூட அவரும் அந்த குழந்தை கூட விளையாடுவாரா? இல்ல கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாரா?
குழந்தைகளை கண்டா சுவாமி ரொம்ப சந்தோஷம் அடைவார். அதுவும் கை குழந்தையாக இருந்ததுன்னா அந்த குழந்தைய வாங்கி தன் மடியில் உட்கார வச்சுக்குவார். அப்படி ஒரு தடவை ஒரு கை குழந்தை, ஒரு ஹார்ட்லி ஒரு ஆறு மாதம் பேபி அது. அது மடியில் உட்கார வைக்கும்போது மடியில் வந்து அது ஈரம் பண்ணிடும். ஈரம் பண்ண உடனே பார்த்திங்கன்னா சட்டை வேஷ்டி எல்லாமே ஈரம் பண்ணிடும். அதை பார்த்து அவங்க அம்மா வந்து, அந்த குழந்தையினுடைய அம்மா வந்து பதறி போய், சாமி சாமி சாமி, நாங்கள் வேறு வேஷ்டி சட்டை வாங்கி தரேன் சாமி, அதை போட்டு இதை கழட்டி கொடுங்க சாமி, நான் துவச்சி கொடுத்துறேன் சாமி, அதை சுத்தம் பண்ணி கொடுத்துறேன் சாமி, கழட்டிருங்க சாமி, நான் வேறு சட்டை வேஷ்டி உடனே வாங்கிட்டு வர சொல்கிறேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரை விட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாப்புல. வேண்டாம்மா, எதுவும் தேவையில்லை, இந்த பேபி இந்த பிச்சைக்காரருக்கு பிரசாதம் கொடுத்துருக்காருமா, வேண்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த இது காஞ்சிடுச்சு. ஆனால் ஒரு ஸ்மெல் வரல. அதே மாதிரி இன்னொரு குழந்தை, அந்த குழந்தை ரொம்ப நல்ல குழந்தை, ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அந்த சின்ன குழந்தை, ஒரு பெண் குழந்தை சாமிகிட்ட வந்தால் சாமி கணத்தை ரெண்டையும் பிடிச்சி வாயில முத்தம் கொடுக்குற மாதிரி வச்சுக்கும். கணத்தை பிடிச்சி சாமிக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த குழந்தைய பக்கத்தில் உட்கார வச்சுக்குவார். அந்த குழந்தையோட சாப்பிட்ருக்கார் சாமி. இந்த மாதிரி குழந்தைகள் வந்தாவே சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று, குழந்தைகள் சாமி முன்னால் வந்துட்டால் தங்களுடைய இயல்பான ஆட்ட பாட்டம்லாம் இருக்காது. இயல்பான ஆட்ட பாட்டங்கள் இருக்காது. சாமி அவங்கள கையாளக்கூடிய விதமே வித்தியாசமாக இருக்கும். குழந்தைகள் வந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு அன்பை பொழிவாங்க. தாய் தந்தை மேலே கூட அவ்வளோ அன்பை காட்டியிருக்க மாட்டாங்க, அதட்டுவாங்க தாய் தந்தையரை. ஆனால் சாமியை அவ்வளவு அன்பை கொட்டுவாங்களே தவிர்த்து சாமியை அதட்ட மாட்டாங்க. சில குழந்தைகள் உரிமையாக மடியில் ஏறி உட்காந்துருக்கும். சாமி சாக்லேட் கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி கையை நீட்டும். இப்படி நிறைய குழந்தைகள் வரும். எந்த குழந்தையும் அத்துமீறி ஒரு மாதிரியான ஒரு பிடிவாத குணத்தோட அழுறதோ, இல்லாட்டா வந்து ஏதாவது நான் வெளியே போகணும்னு கத்துறதோ, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் இருக்காது. அந்த குழந்தைகள் வெளியே அவங்கவுங்க வீட்டில் அவ்வளவு ஆட்டம் பாட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சாமி இடத்துக்கு வந்துட்டால் எவ்வளோ மணி நேரம் இருந்தாலும் சரி அமைதியாக அது வாட்டில் உட்காந்துருக்கோங்க. அந்த காந்த சக்தி எந்த சக்தியினால அது அப்படி அமைதியாக உட்காந்துருக்குதுங்கிறது அது பெரிய அதிசயம். இன்றைக்கு வரைக்கும் அது அதிசயமாக தான் இருக்குது.